கன்னியின் வயிற்றில் பாலனாய் தவழ்ந்த எம்பெருமான் இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனமாற துதிக்கிறேன். இந்த நல்ல தருணத்திலும் இந்த நல்ல வாய்ப்பினை நல்கிய சுருளக்கோடு திருச்சபையின் போதகர், சபை குழு அங்கங்கள், சபை மக்கள், இந்த போட்டியிலே பங்கு கொண்டதான ஒவ்வொரு பாடகர் குழுக்கள் ஒவ்வொன்றுக்கும் நான் சார்ந்திருக்கிற பெட் மினிஸ்ட்ரி சார்பாக எங்களது அன்பான வாழ்த்துத்தலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். ஒரு சில நிமிடங்கள் நாம் சிந்தனைக்காக கடந்து செல்வதற்கு முன்பதாய் அமர்ந்த இடங்களிலே தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல இரவு நேரத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. என் தேவாதி தேவனே, இம்மட்டுமாய் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கவும் உம்மை பாடி நாங்கள் மகிமைப்படுத்தவும் இப்பொழுதும் ஒரு சில வினாடிகள் எங்களுடைய சிந்தனைகளை தெய்வ வசனத்திற்கு நேராய் திருப்ப ஆயத்தமாகிறோம். பேசுகிற அடியேனை மறைத்து என் தேவன் நீர் வெளிப்படுங்க. கேட்கிற ஒவ்வொருவருக்கும் திறந்த உள்ளத்தை தாரும். இயேசு மீட்பர் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல கர்த்தாவே, ஆமென். அன்பானவர்களே, சுமார் 5 மணி முதல் நேரம் 9:30 மணி ஆகிறது. யாருக்கும் வசனத்தை கேட்பதற்கு உரிய பொறுமை இருக்காது எனக்கு தெரியும். ஆகவே உங்களது பொறுமையை நான் சோதிக்காதபடி ஒரு சில காரியத்தை மாத்திரம் சுட்டி காட்டி அமர ஆசிக்கின்றேன். சிறிது நேர சிந்தனைக்காக நான் தெரிந்து கொண்டதான வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 14வது வசனம். உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக. உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த வசனத்தை நாம் படிக்கிற பொழுது தூதர்கள் மேய்ப்பர்களிடத்திலே சென்று பாடின துதி பாடல் தான் இந்த வசனம். துதி பாடல். இந்த நாட்களிலே, இந்த கிறிஸ்து பிறப்பு நாட்களிலே எங்கு பார்த்தாலும் carol service, sing song service, பாடல் குழு போட்டிகள் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் அடையாளப்படுத்துகிற வசனம் இதுதான். உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷர் மேல் பிரியம். தூதர்கள் பாடின அந்த துதி பாடலை அடையாளப்படுத்தி அதை மையமாக கொண்டுதான் இந்த பாடல் குழு போட்டிகள், அதாவது இயேசுவின் பிறப்பு செய்தியை நற்செய்தியாகி ஒவ்வொரு இடங்களிலும் பிரதிபலிக்கின்றன. இயேசுவானவரின் பிறப்பை நாம் பார்க்கிற பொழுது அது ஏழைகள் பணக்காரன் என்று சொல்லி யாரையும் வித்தியாசப்படுத்தவில்லை. வேதத்திலே ஆதியாகமம் 46வது அதிகாரம் 34வது வசனத்திலே மேய்ப்பர்கள் எகிப்தியருக்கு அருவருப்பானவர்கள் என்று கூறப்படுகிறது. மேய்ப்பர்கள் என்பவர்கள் அருவருக்கக்கூடியவர்கள். அவர்களிடத்திலே இயேசுவின் பிறப்பு சொல்லப்பட்டது. ஞானிகள், அதாவது சாஸ்திரிகள், சமுதாயத்திலே உயர்ந்த ஸ்தானத்திலே இருந்தவர்கள், அவர்களுக்கு இயேசுவின் பிறப்பு சொல்லப்பட்டது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு ஏழைகள், பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் என்று சொல்லி யாரையும் வித்தியாசப்படுத்தவில்லை. ஆகவே இயேசுநாதரின் பிறப்பு ஒருவேளை நாம் நினைக்கலாம் அது பணக்காரருக்குரியது, ஏனென்றால் பணக்காரர்கள் தான் அதை கொண்டாடுகிறார்கள். இல்லை, ஏழ்மையானவர்களிடத்திலும் ஆண்டவர் பிறக்க முடியும். நாம் நம்முடைய இல்லங்களிலே, நம்முடைய திருச்சபைகளிலே ஸ்டார் கட்டுகிறோம். எதற்காக கட்டுகிறோம்? சாஸ்திரிகளுக்கு நட்சத்திரம் வழிகாட்டினது என்பதற்காக கட்டுகிறோம், அதற்காக என்று சொல்லுகிறோம். ஆனால் அதில் இன்னும் ஒன்று அடங்கி இருக்கிறது. என்ன என்று சொன்னால், சாஸ்திரிகளுக்கு அந்த நட்சத்திரம் வழிகாட்டி அது வந்து எந்த இடத்தில் நின்றதோ அந்த இடத்திலே இயேசுவானவர் பிறந்திருக்கிறார் என்று கண்டுபிடித்தார்கள். இன்று நம்முடைய இல்லங்களிலே நாம் நட்சத்திரம், அதாவது ஸ்டாரை கட்டுகிறோம் என்றால் இந்த இல்லத்தில் இயேசு பிறந்திருக்கிறார் என்று அர்த்தம். ஆகவே இந்த நல்ல தருணத்திலும் இந்த வசனத்தை மறுபடியுமாய் ஞாபகத்துக்கு கொண்டு வருகிறேன். உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை, இரண்டாவதாக பூமியிலே சமாதானம், மனுஷர் மேல் பிரியம். இதுதான் இந்த நாளிலே உங்களோடு கூட நான் பேசுகிற கருப்பொருள். 5 நிமிடம் மாத்திரம் உங்களது சிந்தனைகளை திருப்புங்கள். முதலாவதாக உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை. உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை. வேதத்திலே லூக்கா 15வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாய் கூறுகிறது, மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்ததன் முக்கியமான நோக்கம் பாவிகளை மீட்பதற்காக, பாவிகளை ரட்சிக்க, பாவத்தில் அமிழ்ந்து கிடக்கிற இந்த உலகத்தை மீட்கும் பொருளாக அவர் பிறந்தார். ஆனால் இன்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால் எல்லா சமுதாயத்தினரும் சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர் வரையிலும் நாம் விழுந்து கிடக்கிறது பாவத்தில் தான். ஏதோ ஒரு பாவத்தில் நாம் அடிமையாகி போயிருக்கிறோம். ஒருவேளை போய் ஏதோ ஒரு சிறிய பாவமாயிருந்தாலும் நாம் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறோம். ஆனால் எப்பொழுது உன்னதத்திலே அந்த தேவனுக்கு மகிமை உண்டாகும் என்று சொன்னால் மனம் திரும்புகிற ஒரே பாவியினால் மாத்திரம். ஆகவே ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இந்த நாளிலே சுருளக்கோடு திருச்சபையிலே பாடல் பாடுவதற்காக சென்றேன், பாடல் பாடினேன், வைக்கப்பட்டிருந்த கப்பில் ஒன்றை வாங்கிவிட்டு வந்துவிட்டேன். அது அல்ல.
மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம்தான் பரலோகத்திலே மகிமை உண்டாகும். ஆகவே தூதர்கள் பாடின அந்த பாடல், அதாவது அந்த துதி பாடல், உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை என்று சொல்லி அந்த பிறப்பின் செய்தியை அவர்கள் பாடினார்கள். இன்று நாம் பாடுகிற பாடல்களும் அப்படி அமைய வேண்டும். பாவிகள் ஆகிய நாம், ஒரே ஒரு பாவியாகிய நாம் மனம் திரும்பினால் அந்த பரலோகத்திலே மகிமை உண்டாகும். அதுதான் இந்த வசனம் கொடுக்கிற முதல் சாராம்சம். இரண்டாவதாக பார்க்கிற பொழுது பூமியிலே சமாதானம். எபேசியர் 2:14 இப்படியாய் கூறுகிறது, அவரே நம்முடைய சமாதான காரணராகி என்று சொல்லப்படுகிறது. சமாதானம் நமக்கு நல்கிறவர் ஆண்டவர். இந்த கிறிஸ்து பிறப்பு நாட்களிலே நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். அநேகருடைய இல்லங்களை நாம் பார்க்கிற பொழுது கிறிஸ்து பிறப்பு என்று ஒன்று எங்கள் இல்லத்திற்கு வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். ஏன் தெரியுமா? கிறிஸ்து பிறப்பு பண்டிகை என்று வந்துவிட்டாலே மது கடையிலே நெடிய கூட்டம். மறுநாள் ஹெட்லைன்ஸ்ல வரும், நியூஸ் பேப்பர்ல என்ன வரும்? பல கோடிக்கு மது விற்பனை. சமாதானம் கெட்டு போகிற ஒரு சூழ்நிலை அநேக இல்லங்களிலே. அன்பானவர்களே, சமாதானம் கெட்டு போகிற ஒரு சூழல், அநேக குடும்பங்களிலே பிரச்சனைகள். இந்த நாட்களிலே தான் நம்முடைய வாலிப பிள்ளைகள் 60இல் ஓட்ட வேண்டிய வண்டியை 120இல் ஓட்டுவார்கள். எங்கு போய் புரளுவார்கள் என்று தெரிகிறதில்லை. இரவு வண்டியை எடுத்துவிட்டு சென்றால் இல்லத்திலே இருக்கிற பெற்றோர் சமாதானம் அற்று போகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தது நமக்கு சமாதானம் தர, சமாதானத்தை குலைக்கிறதற்காக அல்ல, சமாதானத்தை தருவதற்காக. இந்த பிறப்பின் நாட்களிலே வைக்கப்பட்டிருக்கிற நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருகிற சமாதானத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் பிறப்பினுடைய இரண்டாவது சாராம்சம். கடைசியாக சொல்லுகிறேன், 1 யோவான் 4:9 கூறுகிறது, தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்படுவதற்காக தன் ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினார். Unexpected love. இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்தது அன்எக்ஸ்பெக்டட் லவ். அவ்வளவு அன்பு. அந்த அன்புக்கு இணையானது இந்த உலகத்துல யாரும் நமக்கு தர முடியாது. பிள்ளைகள் பெற்றோருக்கு கொடுக்க முடியாது, பெற்றோர் பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது, கணவன் மனைவிக்கும் கொடுக்க முடியாது. அவ்வளவு அன்எக்ஸ்பெக்டட் லவ். அந்த கடைசி சொட்டு ரத்தம் வரையிலும் நமக்காக பிறந்து நமக்காக மரித்து அந்த இயேசு உயிர் தெழுந்தார். இந்த பிறப்பின் நாட்களிலே வைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மையில் வைத்து ஒரு பூரணமான ஒரு 100% லவ். அதுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். இந்த வசனம் கூறுகிறது, உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை. எப்பொழுது தெரியுமா மகிமை? பாவிகளாகிய நாம் ரட்சிக்கப்படும் பொழுது, நாம் மனம் திரும்பும் பொழுது, இரண்டாவதாக கூறினேன், பூமியிலே சமாதானம் தரும்படியாய் நம் மீது வந்தார். கடைசியாக இந்த வசனம் கூறுகிறது, நம்மையில் கொண்ட ஒரு அன்எக்ஸ்பெக்டட் லவ், ஒரு பிரியம், ஒரு அன்பு இந்த கிறிஸ்து பிறப்பு நாட்களிலே வைக்கப்பட்டிருக்கிறோம். இதை கேட்கிற என் அன்பு சனமே, நாம் துதி பாடல்களை பாடுகிறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம், கிறிஸ்து பிறப்பு நாட்களிலே ஸ்டார் கட்டுகிறோம், சீரியல் போடுகிறோம், நியூ ட்ரெஸ் வாங்குகிறோம், அநேக பரிசு பொருட்களை நாம் ஒருவருக்கு ஒருவர் கொடுக்கிறோம். வேதத்திலே மத்தேயு 2வது அதிகாரத்திலே சாஸ்திரிகள் தங்களுடைய பொக்கிஷத்திலிருந்து எடுத்து இயேசுவுக்கு காணிக்கை கொடுத்தார்கள் என்று சொல்லி படிக்கிறோம். தங்களையே கொடுத்தார்கள். இன்று நாம் ஆண்டவருக்காக என்ன செய்ய போகிறோம்? இந்த இடத்துல பாடும்படியாய் ஒரு வேளை கடந்து வந்திருந்தாலும் ஒரு டிசிஷன் எடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் கொண்டது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் லவ், ஒரு அன்பு. அதுக்காக தான் நீங்கள் இந்த உலகத்தில் வந்தீங்க. அந்த உன்னதத்தில் தேவனுக்கு மகிமை, அதாவது அந்த பிறப்பு நேரத்தில் எவ்வளோ ஒரு களிப்பு உண்டானது. அது எப்போ நாங்கள் உண்டு பண்ண முடியும் என்றால், நாங்கள் மனம் திரும்புகிற பொழுது இந்த உலகத்தில் சமாதானம் தரும்படியாய் வந்தீர். அந்த சமாதானம் எங்களுடைய குடும்பங்களிலே இந்த நாட்களிலே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பொருத்தனையோடு கூட இந்த நாட்களிலே நாம் இந்த கிறிஸ்து பிறப்பை நாம் கொண்டாடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது அர்த்தமுள்ளதாய் அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்துவோம். உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை, எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. ஆமாண்டவரே, நீர் எங்கள் மேல் வைத்த அன்பு உண்மையானது. ஆண்டவரே, நீர் ஏசப்பா, நீங்கள் அந்த உலகத்தில் எங்களுக்காக பிறந்தீங்க. நீங்கள் பிறந்த பொழுது ஆண்டவரே, அந்த உன்னதத்தில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு மகிமை உண்டானது. அதே மகிமையை நாங்கள் வெளிப்படுத்தணும் ஆண்டவரே. அதற்கு நாங்கள் என்ன செய்யணும்? மனம் திரும்புகிறோம் ஆண்டவரே. மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்று தியானித்தோம்.
நீர் எங்கள் மேல் வைத்த அன்பு, பிரியம், அந்த அன்எக்ஸ்பெக்டட் லவ் ஏசப்பா, நாங்கள் அதை உணர்கிறோம் ஆண்டவரே. நீர் எனக்காக வந்தீர் என்று நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்தில் சமாதானம் தருவதற்காக நீங்கள் வந்தீங்க. அந்த சமாதானம் எங்களுடைய இல்லத்தில் ஆண்டவரே, எங்களுடைய குடும்பங்களிலே, நாங்கள் சார்ந்திருக்கிற இடங்களிலே எப்போதும் நிறைவேறட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வருகிற கிறிஸ்து பிறப்பு நாட்கள் ஆண்டவரே எங்களுடைய குடும்பங்களில் எல்லா விதத்திலும் சந்தோஷமும் அன்பும் சமாதானமும் நிறைவான நன்மை தரக்கூடியதாய் அமையட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, வந்த வண்ணமாக அல்ல, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் எங்களை பாதுகாக்க, நாங்கள் எங்களை வழிநடத்த, நாங்கள் எங்களை புதுப்பிக்க எங்களையே நாங்கள் தத்தம் செய்கிறோம். சாஸ்திரிகள் தங்கள் பொக்கிஷத்திலிருந்து எடுத்து உமக்கு காணிக்கை தந்தது போல நாங்கள் எங்களையே உமக்காய் தருகிறோம். நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளும். கிறிஸ்து பிறப்பு நாட்கள் சந்தோஷமாய் அமையட்டும். இயேசு மீட்பர் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல கர்த்தாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையினூடாய் நம்ம ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக. ஆமென்.